sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 3/7/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை துவாதசி திதி காலை 7:10 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை திரையோதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரோகிணி நட்சத்திரம் நாளைய தினம் அதிகாலை 4:05 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து மிருகசீர்ஷ நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. அதிகாலை 4:05 வரை, அதாவது ரோகிணி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சூலம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில 7:22 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து கண்டம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:10 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கரஜை என்கின்ற கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு மேல்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே பாபநாசினி மகா துவாதசின்னு கொடுத்திருக்கா. ஆக இன்றைய தினம் அந்த பாபங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்றைய தினம் பிரதோஷம் அப்படிங்கிறதுனால மாலை பொழுதிலே அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காகவும் நினைவூட்டுகிறோம். இதுபோக இன்றைய நாளானது ஒரு தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்திருக்கிறது. ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும், அதாவது இந்த மாசத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அது ஆனி மாசங்கிறதுனால அந்த கிரகாரம்பம்னு சொல்றோம் இல்லையா, அதாவது வீடு பூமி பூஜை போடுறதோ அல்லது வீடு கிரகப்பிரவேசம் பண்றதை தவிர்த்து பாக்கி இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்வதற்கு ஒரு ஏற்ற நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:50, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:35, சந்திர உதயம் என்பது நாளைய தினம் அதிகாலை 4:02, சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 4:19 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:20 முதல் 5:50 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்துடைய ராகு காலம் என்பது மதியம் 12:13 முதல் 1:48 வரையிலும், யமகண்ட காலம் என்பது காலை 7:26 முதல் 9:01 வரையிலும், குளிகை காலம் என்பது பகல் 10:37 முதல் மதியம் 12:13 வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம்னு சொல்லி பார்த்தோம்னா இரவு 1:37 கொடுத்திருக்கா.
சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம். பகல் 12:38 வரையிலும் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அறிந்துவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, துரை சுவாமி அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த 4 ஆசிரமங்கள்னு சொல்றோம் இல்லையா, அதாவது பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசம்னு சொல்றா. இந்த 4 ஆசிரமங்களில் எளிதில் இறைவனை காண துணை புரிவது எது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நல்லா கவனிக்கணும். எளிதில், ரொம்ப எளிதாக இறைவனை காண துணை புரிவது எது அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. இதற்கு நம்ம விடை சொல்லணும்னு சொன்னா திருவள்ளுவர் அழகா சொல்லியிருப்பார், அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆக அந்த கிரகஸ்தாசிரமம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இறைவனை காண்பதற்கான எளிய வழி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சார், சன்னியாசியை தானே ரீச் பண்ண முடியும், நீங்க பாட்டி கிரகஸ்தாசிரமம் சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்படியே எடுத்துப்போமே. அவர் சொன்ன அந்த 4 ஆசிரமத்தை எடுத்துப்போம். முதல்ல பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்றா. இந்த பிரம்மச்சாரி ஆகட்டும், அடுத்தபடியாக அந்த வானப்பிரஸ்தம்னு சொல்றோம் இல்லையா, வானப்பிரஸ்தம்னு சொன்னா வீட்டுல இருந்துட்டே ஒரு துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளுகின்ற ஒரு நிலை. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா அந்த முழுக்க முழுக்க துறவிதான், எல்லாவற்றையும் துறந்த, முற்றும் துறந்த ஒரு சன்னியாசி அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது அல்லவா. இந்த மூவருக்குமே அன்னம் அளிக்கக்கூடிய பாக்கியம் என்பது இந்த கிரகஸ்தனுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இந்த மூவருக்கும் இந்த ஒரு கிரகஸ்தன் அப்படிங்கிறவன் இருக்கான் இல்லையா, இந்த கிரகஸ்தாசிரமத்திலே இருக்கக்கூடிய, அதாவது நம்ம சம்சாரின்னு சொல்றோம், அந்த கல்யாணம் பண்ணிட்டு அந்த சம்சார பந்தத்திலே இருக்கக்கூடியவன் தான் தானங்களை செய்ய முடியும். இவன் தானம் செய்தால்தான் அவர்கள் மூவருமே மானத்துடன் வாழ முடியும். இதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மூவருமே, அதாவது ஒரு பிரம்மச்சரியத்தில் இருக்கிற பையன் தான் கல்வி கற்பதன் மூலமாக இறைவனை காண்கிறான். அந்த கல்வி கேள்வி, அதாவது இந்த வேதங்கள் முதலியவற்றை பயில்கிறான். எல்லாவற்றையும் படிச்சுண்டு அதுல எப்படி சுவாமி இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் அவன் தரிசனம் பண்றதுக்காக, இறைவனை காண்பதற்காகத்தான் அந்த வேதங்கள் உபனிஷத்துக்கள் எல்லாத்தையும் உட்காந்து படிச்சுட்டு இருக்கான். வானப்பிரஸ்தத்தில் இருக்கிறவா கூட எப்பயுமே சதா இறைவனினுடைய நாமத்தை ஜபித்து கொண்டே இருக்கிறார்கள். சன்னியாசிகள் எல்லாவற்றையும் துறந்து விட்டு அவர்களும் மோட்ச பிராப்திக்காக அவர்களும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இவர்கள் மூவரும் சிரமப்பட்டு கொண்டிருக்க, சிரமமே இல்லாமல் எளிதான முறையிலே இந்த இல்வாழ்க்கையிலே பந்தத்திலே ஈடுபட்டிருந்தாலும் கூட இவர்கள் மூவருக்கும் தேவையான அந்த தான தர்மங்களை செய்து வருவதன் மூலமாக அந்த இல்வாழ்க்கையிலே இருப்பவன்தான் எளிதாக இறைவனை காண முடியும். இவர்கள் மூவருக்கும் தேவையான நேரத்திலே தேவையான உதவிகளை செய்ய வேண்டியது இந்த இல்லற தர்மத்திலே இருப்பவனுடைய தலையாய கடமை என்பதை திருவள்ளுவர் வலியுறுத்தி சொல்கிறார். திருவள்ளுவர் மாத்திரமல்ல, நம்முடைய தர்மசாஸ்திரமும் இதைத்தான் வலியுறுத்தி சொல்கிறது. அதாவது கல்யாண பந்தத்துக்குள்ளே, அந்த சம்சார பந்தத்திற்குள்ளே நுழையும் பொழுது தன்னுடைய மனைவியினுடைய கரங்களை பிடித்து கொண்டு அவன் சொல்வதே என்ன தெரியுமா சொல்லுவான்? இந்த தர்ம நெறியிலே வாழ்ந்து எப்படி நம்முடைய சாஸ்திரமானது நமக்கு வழிகாட்டி இருக்கிறதோ அதே வழியிலே வாழ்ந்து காட்டுவதன் மூலமாக நாம் இறைவனை காண வேண்டும் அப்படிங்கிறது தான் அவன் தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து செய்து கொள்கின்ற அந்த சங்கல்பம். ஆக எளிய வழியிலே இறைவனை காண வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய ஆசிரமம் என்பது இந்த கிரகஸ்தாசிரமம் தான் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே சிரமம் என்பது இருந்தாலும் கூட, இந்த பந்தம் என்பது நம்மை சூழ்ந்திருந்தாலும் கூட, இந்த பந்தத்தை விடுத்தால்தான் இறைவனை காண முடியும் என்பது அல்ல. அப்ப சார் சன்னியாசிக்கெல்லாம் அப்ப வேலையே இல்லையே, நீங்க சொல்றது பார்த்தா கன்ஃபியூஷன் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நினைச்சோம்னா, சந்நியாசம் என்பது மோட்ச பிராப்தியை நோக்கி பயணிக்கக்கூடியது. மோட்ச பிராப்தி என்பது வேறு, இறைவனை காண்பது என்பது வேறு. அன்போடு, அதாவது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் சொன்னா இல்லையா, ஒரு அன்னதானம் செய்வதன் மூலமாக, ஒரு ஏழை மக்களுக்கு உணவிடுவதன் மூலமாக, இந்த மற்ற மூன்று தர்மங்களிலே இருப்பவர்களுக்கு உணவிடுவதன் மூலமாக அந்த தானம் என்பதை ஒருவன் எப்பொழுது செய்ய முடியும் என்று சொன்னால், அவன் ஒரு சம்சாரியாக இருந்தால் மட்டும்தான் அவன் தானத்தினை செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பிரம்மச்சாரி போய் ஒரு தானத்தினை செய்ய முடியாது. ஆனால் அதே நேரத்திலே இந்த சம்சார பந்தத்திலே மனைவியின் துணையோடு செய்கின்ற தானம்தான் முழுமையான அந்த ஒரு முழுமை பெறக்கூடிய தானமாக அமையும். அதில்தான் பலன் என்பது கிடைக்கும். அந்த பாக்கியமானது இந்த சம்சார பந்தத்திற்கு மட்டும்தான் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.